லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
மக்களவை தேர்தல் முடிந்த கையோடு வெளிநாட்டிற்கு சென்று ஓய்வெடுக்கலாம் என்று நினைத்த அண்ணாமலைக்கு அடுத்தடுத்து இன்னல்கள் பல வந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த வகையில் பாஜக தலைவர் அண்ணாமலை மீது ஏற்கனவே கடுமையான புகார்களை வைத்தவர் kalyanaraman. கட்சியில் இருந்து நீக்கப்பட்ட kalyanaraman தற்போது அண்ணாமலை மீது மேலும் சில திடுக்கிடும் புகார்களை அடுக்கியுள்ளார். இப்படி கட்சியில் உள்ள அனைவரும் அண்ணாமலை பற்றி அடுக்கடுக்காக புகார்களை வைப்பது அண்ணாமலைக்கு வந்த சோதனையா அல்லது அண்ணாமலையால் தமிழக பாஜகவிற்கு வந்த சோதனையா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அண்ணாமலை மீது அவர் வைத்துள்ள புகார்கள் 10,000 கோடிகள் அண்ணாமலை கொள்ளையடித்ததாக திருச்சி சூர்யா குற்றம் சாட்டுவதை பார்த்த பின்னர் வரும் முதல் கேள்வி, ஏன் அண்ணாமலை மௌனம் காக்க வேண்டும்? சூர்யா கூறியதில் எனக்கு முழுமையான நம்பிக்கை இல்லாவிட்டாலும் நிச்சயமாக அந்த தொகை 3 பூஜ்ஜியங்களை கொண்டதாக இருக்கும் என்பதை நான் அறிவேன். காரணம், ஆரம்ப காலத்தில் இஜட் கேட்டகரி பாதுகாப்பு வருவதற்கு முன்பே ரெசிடென்சி ஹோட்டலில் காஃபி சாப்பிட செல்வதாக சென்று பேஸ்மெண்டில் ஒளிந்திருந்த காரில் சென்று மருமகனை 3 முறை சந்தித்து செய்து கொண்ட பாஜக அதிமுக கூட்டணியை முறிப்பேன் என்ற ஒப்பந்தம் அக்கா தமிழிசை மீது வன்மத்தை கக்க வேண்டும் என தன்னை தூண்டியது அண்ணாமலை என்று சூர்யா கூறுவதில் உண்மை இருப்பதாகவே பார்க்கிறேன். அப்படியென்றால் அண்ணாமலை ஒரு பயந்தாங்கோலி என்பது தெளிவாகிறது. தனக்கு தகுதியை மீறி கிடைத்த பதவியை காப்பாற்றிக் கொள்ள போட்டியாக பிற்காலத்தில் வர வாய்ப்புள்ள நபர்களை கட்சியில் இருந்து ஓரம் கட்ட வேண்டும் என அண்ணாமலை திட்டமிட்டது கட்சிக்குள் அனைவருக்கும் தெரியும். அதில் ஓரளவு வெற்றியும் பெற்ற நிலையில் புதிதாக திரும்ப வந்த டாக்டர் தமிழிசை தனக்கு தலைவலியாக வருவார் என்பதால் அவரையும் மாநில தலைவருக்கு தகுதியான நபராக அறியப்படும் பேராசிரியர் சீனிவாசன் அவர்களையும் சூர்யா தொடர்ந்து தாக்கியது எப்படி? கட்சிக்குள் ரகசியமாக மாநில தலைவருக்கு புகாராக வந்த ஆடியோக்கள் சூர்யாவிடம் சென்றது எப்படி? கடந்த சுமார் 44 ஆண்டுகளில் வன்னியர், முக்குலத்தோர், தேவேந்திர குல வேளாளர்கள் என தமிழகத்தின் ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் சுமார் 35 முதல் 40% மக்களை கொண்ட இந்த முப்பெரும் சமுதாயங்களுக்கு முக்கியத்துவம் வழங்க வேண்டும் என தலைமை ஆலோசித்து வரும் நிலையில் முக்குலத்தோரில் முக்கிய நபராக அறியப்படும் அண்ணன் நயினார் நாகேந்திரன் மீது 4 கோடி பணம் குறித்த பிரச்சனை உருவாக காரணம் யார்? ஆலமரத்தின் கீழ் எதுவும் முளைக்காது. அண்ணாமலையின் தலைமையின் கீழ் பாஜக வளராது. அண்ணாமலையின் தகுதிக்கு சுடுகாட்டிற்கு தான் தலைவனாக இருக்க முடியும். ஏனென்றால் அங்குதான் கேள்வி கேட்காத ஜடங்கள் இருக்கும். அதிகபட்சம் அடிமைகளை வைத்து அண்ணாமலையால் கட்சி நடத்த முடியும். அண்ணாமலை அதிமுக பக்கம் திரும்பிவிடக் கூடாது என்பதால் அதை கவனித்துக் கொள்ளும் பொறுப்பு ரவீந்திரன் துரைசாமி, மற்றும் JVC Sriram ஆகியோருக்கு திமுகவால் வழங்கப்பட்டது. அவர்கள் இருவரும் அண்ணாமலையால் தமிழகமே மாறப்போகிறது என்ற பிம்பத்தை வெறும் சமூக வலைதளங்களை வைத்து கட்டமைக்க முயற்சித்தனர். அதே நேரத்தில் சுயநலத்திற்காக தன்னுடைய சொந்த அரசியல் வளர்ச்சிக்காக எதையும் செய்ய தயாராக உள்ள அண்ணாமலை தவறையும் அதிமுக பக்கம் சென்று விடாமல் பார்த்துக் கொண்டனர். அண்ணாமலையின் அறிவு குறைபாட்டிற்கு ஆதாரம் அண்ணாமலை நம்பிய ரவீந்திரன் துரைசாமியும் ஸ்ரீராமும் தான். இங்கே ஒரு வரலாற்று நிகழ்ச்சியை சொல்ல வேண்டும். தனியார் டிவி அலுவலகம் எழும்பூரில் இருந்தபோது நடந்த ஒரு விவகாரத்தின் போது அன்றைய பாரத பிரதமரையும் தேசிய தலைவர் அமித்ஷாவையும் ஒருமையில் பேசியவன் தான் இந்த ரவீந்திரன் துரைசாமி. இன்று தன்னை இந்துத்துவ ஆதரவாளனாக காட்டிக்கொள்ளும் சாமர்த்தியம் பிரமாதம். ஆடு கசாப்பு கடைக்காரனை நம்புவது போல அண்ணாமலை நம்பியதால் பெரியதாக ஆச்சரியம் ஒன்றுமில்லை. நான் முன்பே கூறியது கோவை குண்டுவெடிப்பு சம்பவம், கூட்டணி உடைப்பு, ரகசிய வீடியோக்கள் என அனைத்தையும் திட்டமிட்டு செய்தது அண்ணாமலைதான். சீனியர்களை தனிப்பட்ட முறையில் அழைத்து அவமானப்படுத்தியது, மிரட்டியது என அண்ணாமலை செய்த பல செயல்களின் பின்னால் இருப்பது அண்ணாமலைக்கு உள்ள சோசியோபாத் என்ற மனோவியாதி. அந்த வியாதியின் வெளிப்பாடுகளில் ஒன்றுதான் வாய் கூசாமல் பொய் பேசுவது. 20,000 புத்தகங்கள் படித்திருக்கிறேன், 2 லட்சம் வழக்குகளை பார்த்திருக்கிறேன், 600 கற்பழிப்பு வழக்குகளை கையாண்டிருக்கிறேன் என வாய் கூசாமல் பொய் பேசி இதன் மூலம் தன்னை ஒரு ஹீரோவாக சமூகம் பார்க்கும் என மனப்பிராந்தி அண்ணாமலை என்ற நபரின் அடிநாதம். ஒரு பைத்தியத்தின் கீழ் வேலை செய்வது என்பது கடினமான காரியம் என்பது பாஜகவின் அனைத்து தலைவர்களின் ஒட்டுமொத்த கருத்து. அதைத்தான் நான் பிரதிபலிக்கிறேன் என்று kalyanaraman குறிப்பிட்டுள்ளார். ஒரு கட்சியின் தலைமை பதவி, ஒரு MP, ஒரு MLA பதவியோ கிடைத்தால் போதும் என்றுதான் கௌரவமாக பார்த்த உத்தியோகத்தை விட்டுவிட்டு வந்த அண்ணாமலைக்கு கடைசியில் கிடைத்தது என்னவோ பைத்தியக்காரன் பட்டம்தான்.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.